பாடம் 8. உலகம் அறியாத கோழிக்குஞ்சுகள். பாடம் அறிமுகம். கோழிக்குஞ்சுகளுக்கு தங்களை தவிர மற்ற உலக உயிரினங்களைப் பற்றிய அறிவு இல்லை. அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தபோது மற்ற உயிரினங்களை பார்த்து ஆச்சரியப்பட்ட விதங்கள் குறித்து இப்பாடத்தில் படிப்போம். வாழ்க்கை மதிப்பு. நம் பெற்றோர் சுட்டிக்காட்டும் அறிவுரைகளை புரிந்து நடத்தல். முன்னொரு காலத்தில் ஒரு கோழி இருந்தது. அதன் பெயர் தாரா. அது 5 முட்டைகளை இட்டது. அந்த முட்டைகள் வெளிர் பழுப்பு நிறத்தில் இருந்தன. பல நாட்கள் கழிந்து அந்த முட்டைகளிலிருந்து 5 குஞ்சுகள் பொரிந்து வெளியே வந்தன. அந்த குஞ்சுகள் நாள் முழுவதும் 2 வேலைகளை மட்டுமே செய்யும். பக் பக் என்று பேசிக்கொண்டே சாப்பிடும் மற்றும் விளையாடும். தம்மை தவிர உலகில் வேறு எந்த உயிரினமும் இல்லை என்று அக்குஞ்சுகள் நினைத்தன. இப்படி நினைத்து கொண்டு மெல்ல மெல்ல வளர்ந்து வந்தன. ஒரு நாள் விளையாடிக் கொண்டிருக்கும் போதே எங்கோ வெகு தூரம் சென்று விட்டன. அன்று வானிலை மிகவும் நன்றாக இருந்தது. இந்த 5 சிறிய மஞ்சள் குஞ்சுகள் பச்சை புல்லில் உருளும் சிறிய மென்மையான பந்துகள் போல் இருந்தன. அக்குஞ்சுகள் ஒருமித்த குரலில் பாடிக்கொண்டிருந்தன. Buck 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 buck. அப்போது குவாக் குவாக் என்று கத்திக் கொண்டிருந்த ஒரு அழகான பழுப்பு நிற வாத்தை ஒன்றை கண்டன. அக்குஞ்சுகள் ஆச்சரியத்துடன் முன்னோக்கி நடந்தன. அங்கு ஒரு அழகான குண்டான நாய்க்குட்டியை பார்த்தன. அந்நாய் குஞ்சுகளை பார்த்ததும் குரைக்க ஆரம்பித்தது. குஞ்சுகள் பயந்து வேகமாக நகர்ந்தன. சிறிது தூரம் சென்றபோது மா மா என்று கத்திக் கொண்டிருந்த வெள்ளை நிற மாடு வேகமாக வாலை ஆட்டுவதை கண்டன. அதனுடைய கொம்புகளைக் கண்டு வியந்தன.
சிறிது தூரம் சென்றதும் ஒரு ஆட்டை கண்டன. அக்குஞ்சுகளை பார்த்த ஆடு மே மே என்று கத்தியது. அதனுடைய குரலை கேட்டு மகிழ்ந்தன. இதையெல்லாம் அம்மாவிடம் சொல்ல 5 குஞ்சுகளும் உடனே வீட்டுக்கு செல்ல ஆரம்பித்தன. வழியில் அக்குஞ்சுகள் ஒரு சிறிய கருப்பு நிற பூனையை பார்த்தன. அதன் வட்டமான கண்கள் பிரகாசித்தன. அப்பூனை மியாவ் மியாவ் என்று கத்தியது. அதன் குரலை கேட்டு குஞ்சுகள் சிரிக்க ஆரம்பித்தன. சிரித்துக்கொண்டே வீட்டை அடைந்தன. வீட்டிற்கு வந்ததும் அம்மாவிடம், அம்மா, இன்று நிறைய விசித்திரமான கோழிகளை பார்த்தோம். முதல் கோழி ஒரு பழுப்பு நிற கோழி. அது குவாக் குவாக் என்று கத்திக் கொண்டிருந்தது. அம்மா சிரித்துக்கொண்டே, என் செல்ல குழந்தைகளே, அது கோழி இல்லை, வாத்து என்றது. அம்மா, நாங்கள் பிறகு மற்றொரு கோழியை பார்த்தோம். அவற்றிற்கு இறக்கைகள் கூட இல்லை. ஒரு அசையும் வால் மற்றும் 4 கால்கள் மட்டுமே இருந்தன. அது குரைத்து கொண்டிருந்தது. அம்மா சிரித்துக்கொண்டே, இல்லை இல்லை, அது ஒரு நாய். அப்போது குஞ்சுகள் மா மா என்று கத்தும் ஒரு பெரிய கோழியை பார்த்ததாக கூறியது. அது முற்றிலும் வெள்ளையாக இருந்தது. அவற்றிற்கு 2 பெரிய காதுகள் மற்றும் நீண்ட வால் இருந்தது. அம்மா சிரித்துக்கொண்டு, அது மாடு என்று சொன்னது. இதையெல்லாம் கேட்ட குஞ்சுகள் ஆச்சரியமடைந்தன. மே மே மற்றும் மியாவ் மியாவ் என்று கத்தும் கோழிகளைப் பற்றியும் அம்மாவிடம் சொன்னது. அப்போது அம்மா, அது மே மே என்று ஆடு கத்தும், மியாவ் மியாவ் என்று பூனை கத்தும் என்று விளக்கியது. குஞ்சுகளுக்கு இது புதிய தகவல். வாத்து, நாய், மாடு, ஆடு, பூனை இந்த பெயர்களை குஞ்சுகள் நீண்ட காலமாக கூறி வந்தன. தம்மை தவிர உலகில் வேறு உயிரினங்கள் இருக்கின்றன என்றும் இவைகள் அனைத்தும் இருப்பதினால்தான் இந்த உலகம் மிகவும் அழகாக இருக்கிறது என்றும் கூறி மகிழ்ச்சியடைந்தன.